இன்றைய வசனம் யோவான் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கானா ஒரு திருமண வீட்டில் திராட்சரசம் குறைபடுகிறது. செய்தியை இயேசு கிறிஸ்துவிடம் அவருடைய தாயார் சொல்றாங்க. மறுபடியும் அங்கிருந்து வேலைக்காரரிடத்துல அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏசப்பா என்ன சொல்றாரோ அதன்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி வேலைக்காரர் இடத்துல சொல்றாங்க. இது ஒரு கட்டளை தான் பிரியமானவர்களே. ஆனா பாருங்க, வேலைக்காரர்கள் அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. அதனாலதான் வெறும் தண்ணீர் கூட திராட்சரசமா மாறினது பிரியமானவர்களே. வேலைக்காரருடைய ஒரு கீழ்ப்படிதலும் ஒரு விசுவாசம்தான் அற்புதத்தை காண முடிஞ்சது பிரியமானவர்களே. அந்த கானா ஒரு திருமண கல்யாண வீட்டில குறைவுகள் வந்த போதிலும் கூட ஆண்டவர் அந்த இடத்துல அந்த தண்ணீரை ரசமாக மாற்றினார். வேலைக்காரர்கள் கீழ்ப்படிஞ்சாங்க, விசுவாசிச்சாங்க. அந்த அற்புதத்தை காண முடிந்தது பிரியமானவர்களே. எல்லா குறைவுகளும் நிறைவானது பிரியமானவர்களே. இன்றைக்கு கூட இந்த வாழ்க்கையில அநேக குறைவுகள் வரத்தான் செய்கிறது. ஆனாலும் நம்முடைய வாழ்க்கைக்கான படல இயேசு இம்மானுவேலராக நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் இம்மானுவேலின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவரு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கத்தான் செய்கிறார். ஒருவேளை உங்களுக்கு ஏசப்பா வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். ஆனா அதை நீங்க பெற்றுக்கொள்ள இந்த குறிப்பிட்ட காரியங்களில கூட நீங்க இப்படி செய்யணும், அப்படி நீங்க அப்படியாக நீங்க நடக்கணும், இந்த காரியங்களை நீ செய்யறதுனால நான் செய்யும்போது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு கர்த்தர் ஆலோசனைகளை கொடுத்திருக்கலாம். அநேக வாக்குத்தத்தங்களை கூட கர்த்தர் கொடுத்திருக்கலாம். ஏதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் உங்களிடத்துல இருந்தா ஆண்டவர் உங்களிடத்துல அந்த அற்புதத்தை செய்யவே முடியாது பிரியமானவர்களே. நீங்கள் அதை விட்டுவிடும் பொழுதுதான் அந்த ஏசப்பா என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த கட்டளைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு நீங்க இதை நீ விட்டு விடு, அப்போதான் நான் உன்னோட வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்த்து காத்துட்டே இருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஆனா நீங்க அதை விடாம இருந்தீங்கன்னா கர்த்தரிடத்துல இருந்து நிச்சயமா நீங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா நீங்க எந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களிடத்துல இருந்து எடுத்து போடணும், அது நீங்க ஆண்டவர் வந்து விரும்பலையோ அந்த காரியத்தை நீங்க விட்டு விடும்போது நிச்சயமா ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமா நீங்க ஏசப்பா உங்களுக்கு நிறைவேற்றுவார் பிரியமானவர்களே. இதுதான் எப்படி ஒரு வேலைக்காரர்கள் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சாங்களோ, அவர் உங்களுக்கு என்ன ஏசப்பா உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி நீங்க கீழ்ப்படிங்கன்னு சொல்லி தாயார் வேலைக்கார இடத்துல சொல்றாங்க. அதே வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால ஏசப்பா அந்த இடத்துல தண்ணீரை ரசமாக மாற்றி அந்த கானா ஒரு கல்யாண வீட்டிலே குறைவுகளை நிறைவாக்கினார் பிரியமானவர்களே.
இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த குறைவுகள் ஒருவேளை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையின் பயணத்துல இருந்து கொண்டு இருக்கிறது, அந்த குறையை நீக்கப்படுமானால், நீங்க வேண்டுமானால் கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கெல்லாம் நீங்க கீழ்ப்படிங்க. கர்த்தரை தேடுவதற்கு முதலிடம் கொடுங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை உறுதியா பிடித்துக் கொள்ளுங்க. விசுவாசத்தோடு காத்திருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவுகளை எல்லாம் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி உங்களை சந்தோஷப்படுத்துவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமீன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையில கூட கானா ஒரு காலியான வீட்டிலே எப்படி குறைவுகள் வந்ததோ ஆண்டவர் அந்த இடத்திலே தண்ணீர் ரசமாக மாற்றி ஏசப்பா நீங்க அற்புதத்தை செஞ்சீங்களே, அதே வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையில இருக்கிற அத்தனை குறைவுகளை நீங்க நீக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே அவர்களுடைய எல்லா குறைவுகளையும் நீக்கி உடைய ஆசீர்வாதத்தினால் அந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுடைய குறைகளெல்லாம் நிறைவாக்குவார் என்று சொல்லி வாக்குத்தத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. ஒருவேளை இதுக்கு முன்பதாக எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆண்டவரே அந்த வாக்குத்தத்தங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கீழ்ப்படியாதது நிமித்தம் ஆண்டவரே ஒருவேளை நீர் வைச்சிருக்கிற ஏசப்பா நீங்க கொடுக்கும்படியாக வச்சிருக்கிற நன்மைகளை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வேலைக்காரர்கள் கீழ்ப்படிந்தது நிமித்தம் அந்த அற்புதத்தை கண்டார்கள் அப்பா. அதே போல ஆண்டவரே அந்த குறைவுகள் நிறைவாக்கப்பட்டது ஆண்டவரே, தண்ணீர் ரசமாக திராட்சரசமாய் மாறினது. அதே போல உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே இந்த குடும்பத்திலே ஆண்டவர் இந்த பிள்ளைகள் காணப்பட உம்முடைய நன்மைகள் இந்த வருடத்தின் கடைசியிலே சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற எல்லா குறைவுகளும் ஆண்டவரே நிறைவாகட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்திலே பார்க்கிற ஆண்டவர் எந்த பிள்ளைகள் குடும்பத்தின் பிள்ளைகள் ஆனாலும் சரியப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குறைவுகள் நிறைவாகட்டும். எந்த ஒரு குறைவுகள் ஆண்டவரே இந்த வருடத்துல அந்த குறைவுகள் அந்த ஆண்டவரே அப்பா அவர்களுடைய வாழ்க்கையில வேதனைப்படுத்தி கொண்டிருந்ததோ அந்த குறைவுகளிலே அவர்களை நிறைவாக்கி நீங்க நன்மையினால் நீங்க திருப்தியாக்குங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எந்த நாளில் அந்த குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும். எந்த நன்மைக்காக காத்திருக்கிறாங்களோ அந்த நன்மைகளிலே ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. அப்படியே நீங்க செய்ய போறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.